பந்த மகற்றும் அனந்தகுண பிறப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமல் இனத்தின் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றேன். அருள்மிகு மாணிக்க விநாயகருடைய திருவடியை வணங்கி, பிரசன்ன விநாயகர் திருவடியை வணங்கி, அருள்மிகு மண் நாற்பத்தெட்டு மண்டல கால மகா கணபதியினுடைய கோடான கொடி திருப்பாதம் திருவடி தாமரையை வணங்கி, இன்று நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனி மாதம் பதிமூணாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை சுமார் ஒம்பது முப்பத்தாறு மணி அளவில் அனுக்கிரகமும் அனுகூலமும் தர்மமும் நீதியும் நேர்மையும் கொடுக்கக்கூடிய அருள்மிகு சனீஸ்வர பகவானுடைய சனீஸ்வரன் பகவான் வக்ரம் மீன ராசியில் வக்ரம் பெறுகிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வக்ரம் பெறுகிறார். கிட்டத்தட்ட நவம்பர் இருபத்தஞ்சு வரை நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள், அந்த காலங்களில் நூற்றி முப்பத்தெட்டுக்கு நாள் மு நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ரம் பெறுகிறார் மீன ராசியில். ஒருவனுக்கு அவரவர் கர்ம வினை பூர்வ புண்ணியம் பலத்திற்கு ஏற்ப நன்மை தீமைகளை வழங்குவதில் சனிக்கு நிகர் சனீஸ்வரர் தான். சர்வ முட்டாளை கூட மிகப்பெரிய பட்டம் பதவி, பார்த்தீங்களா? சர்வ முட்டாளை கூட மிகப்பெரிய பட்டம் பதவி என்று அமர வைத்து விடுவார். அதே நேரத்தில் அதி மேதாவிகள், அதி புத்திசாலிகள், பெரிய ராஜதந்திரிகளை கூட தெருவில் தூக்கி எறிந்துருவார். பல காரியங்களை கண்ணிமைக்கும் நேரத்தில் நடத்தி காட்டும் சர்வ வல்லமை படைத்தவர். பல காரியங்களை சர்வ வல்லமை படைத்தவர், நடத்தி காட்டக்கூடியவர். ஒருவருக்கு அவர்களின் கர்ம வினைப்படி கெட்ட நேரம் வந்துவிட்டால் அவர் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவர் யூகிக்கு முன்பே எல்லாம் நடந்து முடிந்துவிடும். அவர் எவ்வளவு பெரிய ஆளும், தொழிலதிபராக இருந்தாலும் சரி, பெரிய கலெக்டராக இருந்தாலும் சரி, ஒரு யுகி ஒரு அதாவது அவர் யூகிக்கு முன்பே எல்லாம் நடந்து முடிந்துவிடும். அதே நேரத்தில் சனி பகவானுடைய யோக பலன்கள் அனுபவிக்க வேண்டும் ஜாதகத்தில் இருந்தால் அவரை எந்த உயரத்தில் கொண்டு செல்லும் வல்லமை உள்ளவர். ஆகையால் தான் சனியை போல் கொடுப்பவனும் இல்லை, கெடுப்பவனும் இல்லை, சனி கொடுத்தால் அதை யார் தடுப்பார் என்ற பழமொழி ஜோதிடத்தில் வந்திருக்கின்றது. துலாம் ராசிக்கு கொஞ்சம் கூட துளி கூட மறக்க மாட்டீங்க. துலாம் ராசி கொஞ்சம் கூட நீதி நேர்மையை விட்டு பிறள மாட்டீங்க. அதுக்கு தான் இன்னைக்கு ஏழை என்பவன் ஏழையும் நீங்க என்னதான் இறந்து சாப்பிட்டாலும், இற இறக்குறதுன்னு என்னது? இறந்து சாப்பிட்றதுன்னா பிச்சை எடுத்தல்னு அர்த்தம் தமிழ்ல. அதாவது உணவு ஒரு இடத்துல போய் நம்ம சாப்பிட்டாலும் அதுவும் நீதி நேர்மையோட தான் போவீங்க.
அதுக்கு நீதி நேர்மையோட தான் போவீங்க, அதில் மாற்று கருத்தில். அப்போ அதுலேயும் நீதி நேர்மையாக போகும்போது நிச்சயமாக ஒரு நல்ல வாய்ப்பினை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரம் இந்த வக்ரம். துலாமில் வந்து சனி உச்சம். அப்போ தலை தனி உச்சம்னா அப்போ வக்கரம்னா தன் நிலையை மாற்றி செய்யக்கூடியது, இயல்பு நிலைக்கு மாறாக இருப்பது. அப்போ உச்சத்தை தவிர அங்கே என்ன வருதும்? நீச்சத்தில் இருக்கக்கூடியது. அப்போ நீச்சமாக இருக்கும் பொழுது துலாம் ராசிக்கு மிக அற்புதமாக இருக்க வேண்டும். துலாம் ராசிக்கு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் துலாம் ராசி இந்த வக்ரம் சனி அவருடைய சொந்த உச்ச வீடு, அவருடைய வீடு. அப்போ அவருக்கு இருக்கும்போது மிக கவனமாக இருத்தல் வேண்டும். அப்போ பெண்களால் பிரச்சனைகள் வரும், நிச்சயமாக பெண்களால் பிரச்சனை வரும். பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழிலை குறைத்து கொள்ளுங்கள். நூற்றி முப்பத்தெட்டு நாள். அதுக்கடுத்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வந்துடுறாரு. ஆறில் மந்தன் இருந்தால் அமிர்தம் போல வாழ்வு வரும். ஆறில் மந்தன் இருந்தால் அரச வாழ்வு. ஆறில் மந்தன் இருந்தால் அனந்த வாழ்வு. ஆனந்த வாழ்வு எல்லாமே கிடைக்கும். ஆனால் அந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளைக்கு என்ன இருக்கணும்? கவனமாக இருக்கணும். தொழிலில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி உறவு கவனமாக இருக்கணும். குழந்தைகள் பள்ளி படிப்பு கவனமாக இருக்கணும். தடங்கள் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக பிரேக் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். படி படி படின்னு சொல்லி ரொம்ப திட்டவும் கூடாது. படிக்காமல் இருக்கவும் கூடாது. மொபைல் கொடுக்கக்கூடாது. பிரச்சனை யார் நண்பர்கள் சேர்க்கை, ஏற்கனவே நான் சேர்க்கை இன்ட்ரோடியூஸில் ஒவ்வொன்றையும் சொல்லிட்டு இருக்கிறேன். சேர்க்கைகள் மிக கவனமாக இருக்க வேண்டும். சேர்க்கைகள் மிக கவனமாக இருந்தால் தான் நம்ம வெற்றி அடைய முடியும். ஏற்கனவே நீங்கள் அப்படியே குனிஞ்சதில் நிமிராமல் பார்க்கணும், அப்படியே போவீங்க. அந்த குதிரைக்கு கடிவாளம் கட்டினா எங்கிட்டு திரும்ப திரும்பாது. அதே தான் துலாம். என்ன நடந்தாலும் கண்டுக்கிறாது. நம்ம ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். என்ன நடந்தாலும் கண்டுக்கக்கூடாது. நம்ம நேர்மையாக இருக்கணும். என்ன நடந்தாலும் இருக்கக்கூடாது. நம்ம நீதியாக இருக்கணும். அப்போ நீதி நேர்மையோடு இருக்கும்போது அப்போ உங்கள் வேலை எப்படி இருக்கும்? நல்ல வேலை செய்வீங்க, எல்லாத்துக்கும் நல்ல ப்ராஃபிட் இருக்கும், எல்லா கெயின் இருக்கும், எல்லா அட்வான்டேஜ் இருக்கும். ஆனால் துலாம் ராசிக்காருக்கு மட்டும் பாருங்க இருக்காது. துலாம் ராசி பாருங்க இருக்கவே இருக்காது. எத்தனை பேர் புலம்புறாங்க தெரியுமா? அதுலேயும் தனுசு லக்கணம் துலாம் ராசி, துலாம் துலாம் லக்கணம் தனுசு ராசி, இல்லை துலாம் லக்கணம் மீன ராசி, மீன லக்கணம் துலா ராசி. ஒன்றுமே செய்ய முடியாது, திருத்த முடியாத ஆட்கள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? திருந்தாத ஆள். நீதி, நேர்மை, அன்பு, பாசம், நேசம், உறவு, உதவி செய்தல், மரியாதை செய்தல், பிரஸ்டீஜ் பார்த்தல், இது எல்லாமே எதுக்கு? மீனத்துக்கு, தனுசுக்கும் துலாமுக்கும். இதுல குறிப்பா யாருக்கு? துலாமுக்கும் தனுசுக்கும். அதனாலதான் தனுசு லக்கணம் துலாம் ராசி, துலாம் லக்கணம் தனுசு ராசி. ஒண்ணுமே செய்ய முடியாது. எப்ப பார்த்தாலும் நீதி நேர்மை, எப்ப பார்த்தாலும் தர்மம், எப்ப பார்த்தாலும் உதவி, எல்லாம் வேலை வாங்கிட்டு உங்களை விட்டுருவான். எல்லாத்துக்கும் வேலை வாங்குவாங்க, அவனை கூப்பிடுன்றுவாங்க. அந்த சுவாதி நட்சத்திரத்தை சொல்லவே வேண்டாம். சுவாதிக்கு தான் கொஞ்சம் கோபம் வரும். விசாக நட்சத்திரம் கொஞ்சம் பிரஸ்டீஜ் பார்க்கும். விசாக நட்சத்திரம் துலாம்ல கொஞ்சம் பிரஸ்டீஜ் பார்க்கும். சித்திரைக்கு கோபம் அநேகமாக இருக்கும்.
சித்திரை, சுவாதி, விசாகம். அப்போ சித்திரைங்கும் போது ரொம்ப கோபம் வரும். அதனால தான் துலாம்ல இருக்கிறவங்க எப்படியா கோவப்படுறீங்கன்னு கேட்குறாங்கல்ல, அவங்க கண்டிப்பாக சித்திரை நட்சத்திரமாக தான் இருக்கணும். சுவாதி கோபமே வராது, கொஞ்சம் மறதித்தன்மை, கொஞ்சம் தவறான செயல்களை போகிறத தூண்டும். ஏன்னா ராகு அந்த போகத்தை தூண்டும். வயசு, உங்கள் வயசை பாருங்க, அந்த வயசை பார்க்கும்போது பாருங்க அதை தூண்டக்கூடிய சக்தி இருக்கும். மற்றபடி பயப்பட வேண்டியதில்லை. அப்போ துலாம் ராசி நேயர்களுக்கு வக்ரம் பயிற்சி கண்டிப்பாக எச்சரிக்கை பயிற்சி. இந்த எச்சரிக்கையாக இருக்கணும். இயல்புக்கு மாறாக நடக்கக்கூடாது. உங்கள் இயல்புக்கு, உங்கள் ராசிக்கு இயல்புக்கு மாறாக நடக்கக்கூடாது. அப்போ இயல்புக்கு மாறாக நடந்தால் நிச்சயமாக அது ஒரு மிக கவனமாக இருக்க வேண்டும். மிக துலாம் ராசிக்காரர்களுக்கு விசாக நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் மூன்று நட்சத்திரக்காரங்களும் மிக கவனமாக இருப்பது மிக அவசியம். துலாம் ராசி நேயர்களுக்கு சனியினுடைய வக்கரத்தில் என்ன தசா பற்றி, என்ன தசா பற்றி, என்ன அந்தரம், பரிவர்த்தனை என்ன, லக்னாதிபதி எங்கே இருக்காங்க, உங்கள் சுயசாதத்தை எடுத்துக்கொண்டு அதை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். கண்டிப்பாக வக்கரம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஒரு எச்சரிக்கையாக இருக்கும், ஒரு மரியாதை இருக்கும், ஒரு எச்சரிக்கை மரியாதை இருக்கும். அப்படி இருந்தால், அப்படி இருக்கிறனால தான் இந்த சனி வக்கரத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்று உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன். கண்டிப்பாக வரக்கூடிய அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஜூலை நாலு அஞ்சில் நாலு ஏழு, ஜூலை நாலு ஏழில் சக்கரத்தாளருடைய ஜெயந்தி விழாவில் நூத் நூற்றி எட்டு இது மாலை, நூற்றி எட்டு மாலை போடுங்க. இது ஏலக்காய் மாலை வாங்கி போடுங்க. பன்னெண்டு சுற்று சுற்றுங்க, ஆறு நெய் தீபம் ஏற்றுங்க. பேசும் தெய்வமும் நமக்கு என்ன வேணும்னு கேட்பாங்க. பிரதர்ஷனம் ரொம்ப முக்கியம். அடுத்து குரு வழிபாடு நல்லா பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணிட்டு வந்தால் துலாம் ராசிக்கு கண்டிப்பாக ஒரு சுகத்தை கொடுக்கும். அந்த தடையை குறைக்க ஆரம்பிக்கும், தடையை குறைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா தன் நிலையை மாறுது இல்லையா, அதனால குறைக்க ஆரம்பிக்கும்.